மழையில் நான் மகிழ மன்னவன் எழுகின்ற ஆயிரம் நில ஒழியோ என ஆண்டிடும் இரையரசோ அவனியை மாற்றிடும் மறுக்கடலோ ஆனந்த மலையில் நான் மகிழ மன்னவன் எழுகின்ற மன்னவனே என் இதயம் பொன்னடி பதிக்கின்றா விண்ணகமே என் இதயம் அன்புடன் அழைக்கின்ற மன்னவனே என் இதயம் பொன்னடி பதிக்கின்றார் பின்னகமே என் நிதயம் அன்புடன் அழைக்கின்றார் இனி என் வாழ்விலே ஒரு பொன்னாலிதே இனி வாழ்விலே ஒரு பொன்னாளிதே பண்பாடவோ என்றும் கொண்டாடவோ மலர்கின்ற புது வாழ்விலே இனி சுகமான புதுராகமே மலர்கின்ற புது வாழ்விலே இனி சுகமான புது ராகமே என்றென்றும் உண்டாகும் பேரின்பமே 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 ஆனந்த மழையில் நானிலம் மகிழ மன்னரன் எழுகின்றார்